ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இப்போ இடையில் கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 15லேருந்து 20 நாள் வந்து வீடியோ பதிவு போடலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மே மாதம் லீவ் விட்டாங்க. அதனால் இந்த வீடியோ எடுக்கிற வழக்கறிஞர் என்ன பண்ணிட்டார், சொந்த வேலையாக ஊருக்கு போயிட்டதால் பதிவு போட முடியல. எனக்கும் அதனால் சில பர்சனல் வேலையிலேருந்து அதனால் போட முடியல. அதனால் இப்போ இருந்து வீடியோ போடுறோம், பாருங்கள். இப்போ இந்த முறை பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து அரசாங்க நிலத்திலே ஆகட்டும், இல்லை பட்டா நிலத்திலே ஆகட்டும், உள்ளாட்சி அமைப்புகள்கிட்ட நகராட்சி ஆகட்டும், பேரூராட்சி ஆகட்டும், இல்லை கிராம ஊராட்சி ஆகட்டும், அங்கே வந்து ஒரு பில்டிங் பிளான் அப்ரூவல்னு ஒன்று வாங்குவாங்க, கட்டட அனுமதினு ஒன்று வாங்குவாங்க. ஆனால் கட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த கட்டிட அனுமதிக்கு மாறாக கட்டியிருப்பாங்க. அதாவது 2 ஃப்ளோர் அனுமதி வாங்கியிருப்பாங்க, 3 ஃப்ளோர் கட்டுவாங்க, இல்லை 4 ஃப்ளோர் கட்டுவாங்க. இல்லை வந்து ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இடம் வாங்கிட்டு பார்த்திங்கன்னா 550 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எக்ஸ்ட்ராவாக கவர்மெண்ட் நிலத்தையும் சேர்த்து ஆக்கிரமித்து கட்டிடம் கட்டுவாங்க. இந்த மாதிரி கட்டடம் கட்டுறதுக்கெல்லாம் வந்து அடிக்கடி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டதால் சென்னை உயர்நீதிமன்றம் இதை வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு உயர்நிலை குழு வந்து எல்லா மாவட்டத்திலையும் ஏற்படுத்தணும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க தமிழ்நாட்டில் அண்மையில். அந்த அரசாணை நகலை வந்து நான் ரீசெண்டாக வந்து RTI போட்டு வாங்கியிருக்கேன். முக்கியமான விஷயம், இந்த அரசாணை மட்டும் இருந்தது அப்படின்னா இதை பயன்படுத்தி நான் வந்து நீங்கள் ஒரு மனு கொடுக்குறீங்க, இந்த மாதிரி ஒரு லோக்கல் பாடியில் ஒரு மனு கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி ஒரு விதிமீறலாக ஒரு கட்டடம் கட்டியிருக்கும் போது அந்த மனு கொடுக்கும்போது அவங்களுக்கு பதிவு தபாலில் அனுப்புங்க, இந்த மாதிரி இந்த கட்டடம் வந்து விதிமீறலாக இருக்காங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லும்போது இந்த அரசாணை அதோடு இணைச்சி மனு செஞ்சிங்கன்னா அவங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். நாளைக்கு சப்போஸ் அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா அந்த மாதிரி புகார் வந்து உயர்நிலை மட்ட குழுக்கிட்ட கொடுத்த நடவடிக்கை எடுக்கலைன்னா நம்ம ஹைகோர்ட் போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். நான் வாங்கின அந்த அரசாணையோட நகல் எனக்கு எப்போ வந்திருக்கு பார்த்தீங்களா, ரீசெண்டாக இப்போ 5ஆம் மாதம் தான் வந்திருக்கு. இந்த அரசாணை என்பதை இதான் அரசாணை காட்டுறோம் பார்த்துங்க. அரசாணை இது வந்து பார்த்திங்கன்னா இணையதளத்திலே கிடையாது. இது இணையதளத்தில் ஏற்றலை, ஒரு சில பேர்கிட்ட மட்டும்தான் இந்த அரசாணை இருக்குது, எல்லார்ட்டையும் இல்லை. இந்த அரசாணை யார் வந்து போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா municipal administration and water supply department, Tamil Nadu அரசாங்கத்தோட நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை தான் போட்டிருக்காங்க.
ஜிஓ நம்பர் பார்த்திங்கன்னா 2D GO number வந்து 15 நாள் வந்து 1/3/2024. அப்ஸ்ட்ராக்ட் மட்டும் சொல்லிடுறேன். Municipal administration and water supply orders of the honourable Madurai bench of <coughs> Madras High Court in writ petition number 12175/2018 in and batch cases. Constitution of high level monitoring committee to curb and monitor unauthorised construction orders issued. அதாவது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவின் அடிப்படையில் விதிமீறல் கட்டிடங்களை கண்காணிப்பதற்கான உயர்மட்ட குழுக்களை அமைப்பது தொடர்பான உத்தரவின் நகல் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 பக்கம் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். முக்கியமான விஷயங்களை மட்டும் இதில் சொல்லிடுறேன் பாருங்கள். என்னென்னலாம் வந்து இதில் வரும்னு பார்த்தீங்கன்னா, விதிமீறல் என்னென்ன விதிமீறல் கட்டடங்கள்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, unauthorised construction in patta lands, பட்டா நிலத்தில் அமைக்கக்கூடிய விதிமீறல் கட்டடங்கள், அதாவது அனுமதி இல்லாமல் பட்டா நிலத்தில் வீடோ கட்டடமோ கடையோ கட்டடம் கட்டுறது. Unauthorised construction in government lands and local body or other departments, அரசாங்க நிலத்தில் வந்து அனுமதி இல்லாமல் கட்டடம் கட்டுறது. அது வந்து உள்ளூர் அமைப்பாக லோக்கல் பாடியாக இருக்கலாம், உள்ளூர் அமைப்பாக இருக்கலாம், இல்லைனா வேறு துறைகள் அரசாங்க துறைகள் கூட அதை கட்டலாம். See, though approval has been granted for residential purpose, the same has been converted as commercial building or religious institution without any intimation to the authority concerned. ரொம்ப முக்கியமானது. வீடு கட்டுறதுக்குன்னு அனுமதி வாங்குறது, ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா கடை கட்டடம் கட்டுறது, இல்லைன்னா அதை வந்து மத ரீதியான அமைப்புக்கான கட்டடமாக கட்டுறது, இல்லை வேறு அமைப்புக்கான கட்டடமாக கட்டி, அதாவது அரசாங்கத்துறைக்கு அனுமதி இல்லாமல் வீடு வாங்குறதுக்கு அனுமதி வாங்கிட்டு வேறு கட்டடத்துக்கான கட்டடம் வரும்போது அரசாங்கத்துறைகிட்ட அனுமதி வாங்காமல் பண்ணுற வேலை. Deviated construction are made in violation of the approved plan is so for commercial building is multi storeyed. அதாவது என்ன சொல்கிறது, பிளான் அப்ரூவல் பிளான் பிரகாரம் வந்து கட்டடம் கட்டாமல், அதான் சொல்கிறேன், 3 அடுக்கு வாங்குறது, 5 அடுக்கு கட்டுறது, 6 அடுக்கு கட்டுறது, 5 வீட்டுக்கு அனுமதி வாங்கிட்டு 10 வீடு கட்டுறது, இதெல்லாம் வந்து இதில் வந்து விதிமீறல் கட்டடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்காக வந்து இந்த ஜியோவில் நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்துக்க, யார் தலைமையில் அமைச்சிருக்காங்கன்னு மட்டும் நான் சொல்லிவிட்டு இந்த விஷயத்தை முடிச்சிடுறேன். தமிழ்நாட்டில் இந்த விதிமீறல் கட்டடத்துக்காக டைரக்டர் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது நகராட்சி நிர்வாகத்துறையின் இயக்குனர் வந்து ஒரு ப்ரப்போசல் ஒன்று அனுப்பிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் சேர்பர்சன், அவர் தான் தலைவர். இந்த விதிமீறல் கட்டடத்தை கண்காணிக்கிறதுக்கான உயர்மட்ட குழுவில் யார் தலைவராக இருப்பார்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர். உறுப்பினராக யார் இருப்பார்னு பார்த்தீங்கன்னா கமிஷனர் ஆஃப் போலீஸ். அந்த மாவட்டம் வந்து வந்து பெரிய ஊர், இப்போ மதுரை, திருநெல்வேலி, அந்த மாதிரி பெரிய ஊர், சேலம், கோயம்புத்தூர், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆஃபீஸ் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக கமிஷனர் ஆஃப் போலீஸ் இருப்பாங்க அங்கே. அந்த மாதிரி பகுதிக்கு கமிஷனர் ஆஃப் போலீஸ் வந்து நகராட்சி பகுதியாக இருந்தால் இந்த கமிஷனர் ஆஃப் போலீஸ் வந்து அந்த காவல் ஆணையர் வந்து அதில் ஒரு மெம்பராக இருப்பார். வேறு வேறு அந்த மாதிரி இல்லாத வேறு தவிர்த்து இப்போ கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, என்ன சொல்கிறது, விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தேனி அந்த மாதிரி பகுதியில் இருக்கிறதுல சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் இருப்பார். அவர் வந்து அதில் மெம்பராக இருப்பார் அந்த உயர்நிலை கண்காணிப்பு குழுவில். நகராட்சி பகுதியில் இப்போ சென்னை மாதிரி மாநகராட்சி பகுதியில் பார்த்திங்கன்னா கமிஷனர் ஆஃப் கார்ப்பரேஷன், அது முனிசிபல் கமிஷனர் வந்து அவரும் ஒரு மெம்பராக இருப்பார். அதே மாதிரி deputy director of town and country planning, நகர ஊரமைப்பு துறையோட அந்த துணை இயக்குனர் வந்து அதில் ஒரு மெம்பராக இருப்பார். Regional director of municipal administration, மண்டல இயக்குனர், நகராட்சி நிர்வாகத்தோட அந்த மண்டல இயக்குனர் வந்து அவர் மெம்பராக இருப்பார். ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், ஆர்டிஓன்னு சொல்லுவோம் இல்லையா, வருவாய் கோட்டாட்சியர், அவர் வந்து இந்த கண்காணிப்பு உள்ள ஒரு உறுப்பினராக இருப்பார். டெப்டி கலெக்டர், இண்டிபெண்டன்ட் கேடர் இருக்கக்கூடிய டெப்டி கலெக்டர் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து ஒருத்தரை அதில் மெம்பராக போட்டிருக்காங்க. அதே மாதிரி இபியோட எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர், டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இபியோட அந்த இவர் வந்து ஒரு உறுப்பினர். மொத்தம் 8 பேர் இல்லை மெம்பராக இருக்காங்க. இதே தான் மற்ற விஷயங்களுக்கும் இதே தான் போட்டிருக்காங்க. இந்த 8 பேரை மெம்பராக போட்டு கலெக்டர் தலைமையில் மொத்தம் கலெக்டர் சேர்த்து மொத்தம் 8 பேர் இந்த கண்காணிப்பு குழுவில் தலைவர் உறுப்பினராக இருப்பாங்க. இப்போ இந்த கமிட்டிக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு விதிமுறைகள் இருக்குன்னு வச்சுக்கங்களேன், மாவட்ட ஆட்சித் தலைவருக்கு இந்த அரசாணையை குறிப்பிட்டு நகல் எடுத்து அதோடு வச்சு நீங்கள் நகராட்சி பகுதியோ இல்லை வேறு மாநகராட்சி பகுதியோ இல்லை வந்து ஊராட்சி பகுதியிலையோ இருக்காங்கன்னா விதிமுறை கட்டடத்தை பற்றி நீங்கள் குறிப்பிட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லி இந்த அரசாணை நகலோடு நீங்கள் நடவடிக்கை எடுத்துகிட்டு அனுப்பிச்சிட்டு பதிவு தபாலில் அனுப்புங்க. நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா அப்புறமா ஒரு 2 மாதம் இல்லை 3 மாதம் 4 மாதம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் டேரெக்டாக ஹைகோர்ட்டுக்கு வரலாம். ஆனால் நீங்கள் மேக்ஸிமம் இந்த ஜியோவை பயன்படுத்தி நீங்கள் வந்து மனு கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா இன்னொரு வழி இருக்குது. அதுக்கு கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு வருவதுக்கு முன்னாடி ஒரு மனு அனுப்பிச்சிடுங்க. ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிட்டு நான் கொடுத்த அந்த விதிமுறை கட்டணம் சம்மந்தமாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுத்த அந்த விதிமுறைகள் மேலே அந்த உயர்நிலை கண்காணிப்பு கூடி என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு ஆர்டிஐயில் கேளுங்க. 30 நாளில் பதில் தரலையா அப்பீல் போடுங்க. அதுக்கு மேலே கமிஷனில் போங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஆர்டிஐயில் போட்டாலே அந்த மூவ் பண்ணாமல் அந்த ஃபைல் இருந்ததுன்னா நகர ஆரம்பித்து அந்த சம்மந்தப்பட்ட விதிமுறை கட்டடத்து மேலே நடவடிக்கை எடுத்துருவாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.